Hello friends, welcome to Mayamintu Vlog. இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது அத்தை ஸ்பெஷல் mutton biryani. இந்த mutton biryani அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, லெமனு, சில்லி. வேக வச்ச mutton கறியை இருத்து எடுத்துட்டு அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கோங்க. பிரியாணி செய்கிற பாத்திரத்தில் நெய், எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க மீடியம் ஃப்ளேமில். அப்புறம் எடுத்து வச்சிருந்த வெங்காயம் போட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன் நிறமாக வறுபடணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பிரியாணிக்கு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி அது நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு சில்லி போட்டுக்கோங்க. சில்லி போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சில்லியும் நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி போடணும். தக்காளி போட்டு அதையும் நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கணும். அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சிடும். அதனால் அதை நல்லா சாட்டே பண்ணிகிட்டே இருங்க. நல்லா கொதிக்குது. அதோட ஸ்மெல்லே அவ்வளோ சூப்பராக இருக்கும் கொதிக்கும் போது. அப்புறம் எடுத்து வச்சிருந்த மட்டனை போட்டு அதையும் கொஞ்சம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. அந்த மட்டனில் இருக்க தண்ணியே வெளியில் வந்து அதுவே நல்லா இதுவாகும் அழகாக. அப்புறம் அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கரம் மசாலா, தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறிட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த mutton தண்ணியை ஊற்றிக்கோங்க. உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படுதோ அந்த தண்ணியை ஊற்றிட்டு கல்லுப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம எந்த கலரும் ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ நல்லா கொஞ்சம் கொதி வந்தோடனே அரிசியை போட்டு தம் போட்டுருங்க. தம் போட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து திறந்தா சுவையான mutton biryani ரெடி. வாங்க சாப்பிடலாம். அண்ட் நம்ம சேனலை இன்னும் யாரும் Subscribe பண்ணலைன்னா கண்டிப்பாக Subscribe பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பார்த்ததுக்காக எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய் பாய்.